வழக்க நடிப்பு நெறிப்படுத்துறது எப்படி என்ன தெரியாம அப்பாட்ட சவுக்கால வேண்டின நாயல் இந்த அப்பால அடி இந்த அப்பாவையும் இந்த அண்ணாவையும் கதைக்கிறதுக்கு ஒரு ஒரு பக்கிலேடா உனக்கு புனிஞ்சவன் முடிஞ்சா ஜாழ்ப்பாணம் வா வந்து நேரவா சரிதானே அடி நீங்க எல்லாம் பொறுக்கியல் உங்கள்ட வருமானம் பிசைடுப்ப இப்போ உங்களுக்கு என்ன செய்யலா உண்டியல் வைக்கலாது ஒவ்வொரு ஒரு கடையல் வழிய போய் உண்டியல் வைக்கலா உங்களுக்கு ரெண்டாவது உங்களோட வருமானம் இப்ப இயக்கத்தை வச்சு பிள்ளைகிற வருமானம் உங்களுக்கு இயக்கம் அப்படி இயக்கம் இது கொடுக்குறோம்னு சொல்லி காசு சேர்க்கல ஆக்கள்கிட்ட இனியும் ஒரு இனத்தமிழன் வந்து இனியும் ஒரு தமிழனா இருந்து உங்கள்ட காசு சேர்த்து ஒரு சதம் ஒரு சதம் நீங்கள் இந்த காசு சேர்க்கிற பொறுக்கிய குடுப்பியலா இருந்தா நீங்க தமிழரே இல்லை என்னொரு முக்கியமான விஷயம் நேற்று வைன்னி ஐந்து அண்ணாண்ட லைவ்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கேள்விப்பட்டிருக்கேன் தான் அண்ணாவோட கதச்சு நான் என்னென்றால் ராமநாதன் ரவுராமையும் ராமநாதன் அர்ச்சுனாவும் வந்து கலர்லையும் உடம்புலையும் தான் வித்தியாசமே ஒழிய கொள்கையிலிருந்து எல்லாமே ஒன்றுதான் அதை அண்ணா வந்து உடையார் நாட்டு பொது குடியிருப்புல வந்து பொறுப்பாளராக இருக்கேக்க வேலை செய்தவனுக்கு தெரியும் அதே மாதிரி ராமநாதன் உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும் அந்த வந்த ஒன்று ரெண்டு காட்டி கொடுத்து தான் வெளியால வந்தவன் அடே எனக்கு என்ன ஆசைண்டா நீங்க தாண்டா சாப்பிடுறீங்க அல்லது உங்கண்டே மலத்தை எடுத்து தின்றிங்களான் எனக்கு பெரிய டவுட் ஏனன்றால் அடே ராமநாதன் ரவுராமன் வந்து ஒரு காலத்துல பிழைய பிழையன்று சொல்லி வயரால அடி வேண்டினாள் வந்தாதுக்கு கட்டமைப்பிலேயே பிள்ளைய பிள்ளை என்று சொல்லி வேண்டினால் காலில் அதையும் தவிர என்ன ஒரு விஷயம் கூட நான் சொல்ல விரும்ப மாட்டேன்னு சொன்னதால அப்பாவையும் அண்ணாவையும் பிடிச்சி மூன்று மாதம் ஜெயில போட்டிருந்தவ பெரியப்பாண்ட மகன் போய் அப்ப என்னையும் போடுங்கோன்னு சொன்னா பிறகுதான் அவன் உளவால உளவு இருந்தவன் என்னையும் போடுங்கோன்னு சொன்னா தலைவருக்கு சொன்னா பிறகுதான் இவன் மூன்று பேரையும் வலிய விட்டவன் அதையும் வடிவா சொல்றான் நாங்கள் அங்க அப்பாவே விட்டாலும் திருப்பி கதைக்கிறார்கள் உங்களுக்கு அது தெரியாது நான் ஒன்றும் தெரியல செய்யலாது அதையும் விட சிறந்த காவல்துறை அதிகாரி என்று தேசிய தலைவரால விருது வாங்கின மட்டும்தான் பொருட்களுக்கு சொல்றேன் ஆனா தெரியாம ஒரு வழக்க நடிப்பு எப்படி என்ன தெரியாம அப்பாட்ட சவுக்கால வேண்டிய அடி இந்த அப்பாவையும் அண்ணாவையும் கதைக்கிறதுக்கு ஒரு ஒரு பக்கில் உனக்கு ஆனா இந்த காதல் காய்ச்சா காண இருந்த அம்மாவனே வெள்ள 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 தான் பிடிப்பேன் நீ இரு நீ இந்த நாட்டுல ஒளிஞ்சிருந்தான் இரு ஒத்தை கொத்தை

கவர்மெண்ட் வருமானம் இப்ப இயக்கத்தை வச்சு வித்து பிழைக்கிற வருமானம் போயிட்டுடா உங்களுக்கு இப்ப உங்களுக்கு இயக்கம் அப்படி ஏக்கம் இப்படி இயக்கத்துக்கு அது கொடுக்குறோம் இயக்கத்துக்கு இது கொடுக்குறோம்னு சொல்லி காசு சேர்க்கல அதுங்கண்ட ஆக்கள்கிட்ட இனியும் ஒரு இனத்தமிழன் வந்து இனியும் ஒரு தமிழனா இருந்து உங்கள்ட காசு சேர்த்து ஒரு சதம் ஒரு சதம் நீங்க இந்த காசு சேர்க்கிற பொறுக்கியல குடுப்பியலா இருந்தா நீங்க தமிழரே இல்லை நீங்க தமிழரே இல்லை ஒரு தமிழரனா இருந்தா எண்ட இனத்தையோ உதவி செய்யறமோ என்று கேட்டோ எந்த சதமும் ஒருத்தருக்கும் கொடுக்க கூடாது இந்த பொறுக்கியல் இவ்வளகாலமும் தலைவற்ற ஹாச தலைவர் சேர்க்க சொன்ன ஹாச சேர்த்துதான் இந்த ஹெலிகாப்டர்ல சாமதி வேணும்

அது மட்டும் ஞாபகம் கொடுங்கோ தமிழனுக்குரிய ஒரு அன்பான வேண்டுகோள் தயவு செய்த பயிரோணும் எனக்கும் காசனை போண்டாம் ஒருத்தருக்கும் காசனை போண்டாம் இது நீங்கள் இந்த சீமான் ஆமான் ஒரு ஒரு சாமானுக்கும் அனுப்ப வேண்டாம் சரிதானே நீங்கள் சேர்த்த காசு நீங்க குளிர்க்க பல் அடிச்ச காசு குளிர்க்க பல்லுக்கு விரைச்ச காசு ஒரு இன உணர்வோட ஒருத்தருக்கும் அனுப்ப வேண்டாம் ஒரு காலத்துல கட்டமைப்பா கட்டி அமைப்பாம் அதுக்குரிய தேசிய நிதி என்று சொல்லி ஏற்கனவே வைப்பகம் இருந்த மாதிரி திருப்பி ஒரு ஒரு இதொண்ட நாங்க உருவாக்குவோம் அங்க நேரடியா நீங்க கொடுக்கலாம் அங்கிருந்து எந்த வைத்தியசாலைக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எந்த ஸ்கூலுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது எத்தனை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது எவ்வளவு பாத பாத போடுப்பட்டது அதுக்குரிய ப்ரொஜெக்ட் என்ன கோஸ்ட் என்ன அதுக்கு வந்த டிலேக்கு வந்த காரணங்கள் என்ன சகலதும் நான் செய்வேன் நான் உயிரோடு இருந்தா செய்வேன் ஆனால் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கும் ஒரு சதம் எனக்கும் அனுப்ப வேண்டாம் ஒருத்தரும் கொடுக்க வேண்டாம் காசு கேட்டு வாராக்கல நீங்களோட ஒழுங்கான ஆம்பளை என்றா எடுத்துக்கொண்டே வச்சு கொஞ்சம் வனுகள் நீங்கள் கொடுக்குற காசுல இண்ட வரைக்கும் சிறுதரனா இருக்கட்டும் எனக்கு நண்பன் சொல்லிக்க ஒருத்தர் பேரு சொல்லி கயக்காது என்று சீராமாயன் நான் ஒருத்தருடைய கேட்கல இந்த வரைக்கும் இவங்க வேண்ட காசுக்கு யாராவது கணக்கு சொல்லி இருக்கிறாங்களா உங்களுக்கு இண்ட வரைக்கும் ஆறு லட்சத்தி அறுபத்தி சொச்சிரம் வந்து ஸ்கூல் படிய அனுப்பின காசு கூட அப்படியே இன்ஜினியர் சஞ்சுவன்கிட்ட இருக்கு இன்ற வரைக்கும் நான் வேண்டே இல்ல அப்ப இந்த சஞ்சுவான் அடிச்சு கேட்டுக்காசு என்ன நான் வழக்குதார இல்ல சஞ்சுதான் பாரதி வினோட்ட சொல்லிக்க இல்ல அனுப்பினு அது நாங்கள் எப்படி கேட்டு வேண்டிய நாங்கள் சக்தி ஆதார வைத்தியசாலையில முன் பில்டிங்குக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பதினாறு லட்சம் தேவைப்படுது அதை காசை வந்து நான் எங்கள்ட குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு எங்கள்ட ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு அவங்களை ஒவ்வொருத்தரும் எனக்கு அனுப்பினா காசு அது நான் வேண்டியில் சஞ்சுதன் தான் வேண்டினவன் அவனு வேணாலும் இருக்கான் ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒச்சாயிரம் அதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் எனக்கு அனுப்ப பேர்சனலாக எனக்கு தம்பி உனக்கு தேவைக்கு என்று அனுப்பின காசை கூட நான் இல்லையானா அதுக்கு போடுங்கன்னு சொல்லி அதுக்கு போட்டு வச்சிருக்கேன் அதாண்டா ராமனா அட்டுனா ராம்நாத்